ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். இவ்வளோ சீக்கிரமாக வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம், ஃபஸ்ட்டு காஸ்டிங். எப்போவுமே மணி ஒரு 7 மணி அந்த மாதிரி டைமில் தான் வருவேன். இன்றைக்கி சரி எப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு காலையிலே எழுந்து வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு விரல் வந்து பின்னாடி வந்து, ஆனால் சரியாக லாக் ஆகல அது. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்கு, ஆனால் சின்ன சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரொம்பவே சின்ன சைஸு. பேக் வேறு ஃபுல்லாக முழுங்கிச்சு.
ஒரு 150 கிராம் அந்த மாதிரி தான் வரும் இது. ஐயோ, இதுவும் சரியான ஸ்ட்ரைக் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ராகில் சரியாக முள்ளோடைய ஷார்ப் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால் மீன் அந்த அளவுக்கு மாட்ட மாட்டேங்குது. ஃப்ராக் வேறு மாற்றினா தான். இப்போயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் விட்டேன். ரெண்டு விராலுமே சரியான சைஸ் தான்.
அப்படியும் இன்னொரு விரால் வந்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாகவே வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், ஆனால் சொன்னதே இல்லை. அந்த சேனல் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. 1000 சப்ஸ்கிரைபர் தான் ரீச் பண்ண முடிஞ்சதே கண்டி அந்த வாட்ச் ஹவர்ஸை என்னால் ஒன்றுமே ரீச் பண்ணவே முடியல. நான் தினமுமே மீனுக்கு போவேன், ஆனால் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வரமாட்டேங்குது. எவ்வளோ மீன் பிடிக்கிறேன், அதெல்லாம் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டே வரமாட்டேங்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வியூஸ் போனால் தானே, 500 வியூஸ் 600 வியூஸ் அவ்வளோதான் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எதனா இடையில 1-2 வீடியோனா கொஞ்சம் வியூஸ் போகுது. அதுக்கே எனக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், இதுக்கப்புறம் எங்கேருந்து வீடியோ போடுறது அப்படின்ட்டு திடீர்னு ஒரு 6 மாதம் போடாமல் இருந்தேன். இடையில இடையில கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் போடாமலே இருந்தேன் வீடியோ. இப்போ வந்து ஒரு 3 மாதம் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஓரளவுக்கு ரீச் ஆக முடிஞ்சதுன்னா வீடியோ கண்டினியூவாக போடுவேன். ஏன்னா ஒரு 3 மாதத்தில் அதுக்கப்புறம் அவ்வளோதான், வீடியோ போடுற மாதிரியே இல்லை. இன்னும் ஒரு 3 மாதம் வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோடு நிறுத்திடலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எந்த வீடியோலுமே அதிகமாக சொல்ல மாட்டேன், லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்லாம் நான் எந்த வீடியோலுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் வந்து லைக் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு வீடியோ அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. சும்மா போய் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாதவங்க போய் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க? அவங்களுக்காக வேணும் அந்த வீடியோ. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பேரும் வந்து ஆயிடுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ பிடிச்சிப்பேன் அதே சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அதுவும் எந்த வித்தியாசமும் இல்லை.
இங்கே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு 3 மாதத்தில் எதனா முயற்சி பண்ண முடியுதா பார்க்கலாம். அப்படி எதுவும் முடியல அப்படின்னா அவ்வளோதான், 3 மாதத்துக்கு மேலே வீடியோலாம் எதுவும் போடுற மாதிரி இல்லை, அப்படியே கம்முன்னு விட்டுட்டு போகிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கோ இல்லையோ, இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓரளவுக்காவது வியூஸ் போட்டோம். 3 வருஷம் ட்ரை பண்ணிட்டோம், இன்னும் ஒரு 3 மாதம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 1200 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 1170 பேர் இருக்காங்க. நான் உண்மையிலே அவங்களுக்கோசம் தான் சரி அப்படியே நம்ம பண்ணுறத அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு அவங்களுக்கோசம் தான் போட்டுட்ருக்கேன். இல்லைனா வீடியோ போட்டிருக்க மாட்டேன். சேனல் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், 6 மாதத்துக்கு முன்னாடி, 5 மாதத்துக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் வீடியோ போட்ட நாட்கள்லாம் இருக்குது. ரொம்ப வெறுப்பாகுது ஃப்ரெண்ட்ஸ். எதனா வியூஸ் போனால் தானே நம்மளும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து எடிட் பண்ணி போட முடியும். ஃபஸ்ட்லாம் ஓரளவுக்கு தம்ப்லைனாவது எடிட் பண்ணி போடுவேன். இப்போலாம் தம்ப்லைன் எடிட் பண்ணுறது கூட ரொம்ப கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. அவங்க சேனல் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு வருஷத்துலேயே ரீச் ஆகிடுறாங்க. நம்ம 3 வருஷமாக ட்ரை பண்ணிக்கிறோம், இன்னமும் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ண மாதிரியே இல்லை. இதிலிருந்து எதனா சைடில் ஒரு வருமானம் வந்தால் தானே நம்ம கொஞ்சம் நல்லா வீடியோ குவாலிட்டியாக எடுத்து போகிறதுக்கு. இந்த வீடியோ எடுக்கிறது வந்து இப்போ என் வேலையும் அப்படியே கொஞ்சம் கெடுக்கிற மாதிரி இருக்குது. தண்ணியில் இறங்கி நான் செல்லு எடுத்துகிட்டு போய் வீடியோ எடுக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி எதனா ஒரு இன்கம் இருந்தால் தான் என்னால் அதை பண்ணவே முடியும். அதனால் வீடியோ பார்க்குற அந்த 500 பேரோ 600 பேரோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா யாருக்குன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் 3 மாதத்துக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். எவ்வளோ வீடியோ எடுக்க முடியுதோ எல்லாத்தையும் எடுத்து போடுறேன். 3 மாதத்தில் என்ன தான் ஆகுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.